கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மின்கட்டண உயர்விற்காக போராடி உயிர்நீத்த முன்னோடி விவசாயிகள் சுப்பையன் மற்றும் முத்துக்குமாரசாமி ஆகியோரின் நினைவு ஸ்தூபி பல்லடம் அருகே ஐயம்பாளையம் கிராமத்தில் உள்ளது. அவர்களது நினைவு நாளையொட்டி ஏராளமான விவசாயிகள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
கள்ளச்சாராயத்தால் கள்ளக்குறிச்சியில் இத்தனை அறுபதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாகிறது. கள் ஒரு உணவுப் பொருள். கல்லினால் இதுவரை ஒருவரும் மாண்டதில்லை என்று தெரிந்தும் கூட கடந்த இரண்டு திமுக அதிமுக ஆட்சியிலே அவர்களுடைய சுயநலத்திற்காக பல லட்சக்கணக்கான தென்னை பனை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை சீர்குலைத்து கல்லுக்கான தடையை தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டு வருகிறார்கள். கல்லுக்கான தடையை நீக்க கோரி பலகட்ட போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று நடத்தி கொண்டே வருகின்றோம். உடனடியாக தமிழக அரசு விழித்துக் கொண்டு கல்லுக்கான தடையை நீக்க வேண்டும் என்பதை பிரதான கோரிக்கையாக முன்வைக்கிறோம். அது மட்டுமல்ல, பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தின் கீழ் கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் நான்கு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் பாசனம் பெறுகின்றன. நீர் பற்றாக்குறையால் கடந்த பல ஆண்டுகளாக முழுமையான தண்ணீர் கிடைக்காமல் விவசாயிகள் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆனைமலை நல்லாறு அணைகளை கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வந்தாலும் கூட இதுவரை அதற்கான சரியான தீர்வு எட்டப்படவில்லை. உடனடியாக ஆனைமலை நல்லாறு அணைகளை கட்ட வேண்டும் என்பதை முக்கிய கோரிக்கையாக இந்த நேரத்திலே வைக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போல வெளிநாட்டிலிருந்து பாமாயிலை இறக்குமதி செய்து ரேஷன் கடையில் விநியோகம் செய்வதற்கு பதிலாக இங்கு நம் நாட்டில் நம் விவசாயிகளால் விளைக்கப்படும் தென்னை மரத்திலிருந்து எடுக்கப்படும் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகளிலும் குழந்தைகளுக்கான சத்துணவு திட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்பதை மிக முக்கியமான கோரிக்கையாக இந்த ஜூலை ஐந்தில் நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவதை வலியுறுத்தியே இன்று ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம்.